இவ்வளோ பேர் வச்சு மேலே மணியெல்லாம் வச்சுருக்கேன்னு வச்சுங்களா. இவங்கெல்லாம் எங்கள் கூட இருக்கனால தான் நான் சொன்னேன் இல்லை, ஆயுள்
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न षष्ठो न जिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न मे मृत्युशङ्का न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्म न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम् अहं निर्विकल्पो निराकाररूपो विभुत्वाच्च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तेर्न मेयः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं
உங்களை பார்க்கும்போது இவங்க ரொம்ப நாளாக அவங்கள பார்க்க நினைச்சிருந்தாங்க. இது வரைக்கும் நாங்கள் திருவாசம் படிக்கிறதில்ல, படித்து நம்ம இதில் கோயில் வச்சுக்கிறோம். இவர் திருவாசம் நம்ம சிவன் கோயிலுக்கு திருவாசம் படிக்கிறாங்க. எங்கள் கூட பயணிக்கிறார் எங்கள் மருமகள் கல்யாணம் நாங்கள் விஐபிலாம் கூப்பிட மாட்டோம்மா, நம்ம வீட்டாளுங்களே விஐபி. இல்லையா? இன்னைக்கு காட்டாரம்மா என் மகள் மாதிரி ஒரு பாட்டு படிக்கிறேன், என் படிக்கிறேன். ஆ என்னையா நான் உங்களுக்காக படிக்கிறேன். அது நான் போட்டேன். அதே நாங்கள் அந்த இது சிவன் பூஜை முந்தானத்தை கேட்டோம். அங்கே அப்படிதான் ஃபுல்லாக வேலை என்னையா பூஜை போகிறவங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. அது பிறகு கேட்டு போட்டு இப்போ தான் காலேஜ் ஏய் கால் வந்து நல்லா இது எங்கள் மாமியார். நாங்கள் கூட வச்சுக்கல, மாமியார் கல்யாணம் அவங்க 20 வருஷம் எங்கள் கூட இருக்கிறாங்க. நாங்கள் அவங்க பேசலாம் கோச்சுக்குவாங்க, தினமும் பேசிடுவோம். இவங்க ஆறாவது பொண்ணு. அது கொஞ்ச நேரம் அப்படிதான் இருக்கணும். இல்லை இல்லை, அது இது ஜிஞ்சர் ஜிஞ்சர் பாப்பா
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च न जिह्वे न च घ्राणनेत्रे न च व्योम भूमिर्न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे मृत्युशङ्का न मे जातिभेदः यथा नैव मे
இந்த வயசில் அம்பாள் கொடுத்து நம்ம எடுத்து போட்டு விட்டுருந்தோம். இப்போ அங்கே ரெண்டு மூணு இடத்துல கேட்குறாங்க, அதாவது தமிழ் படிக்க ஆள் இல்லை, தமிழ் படிக்க இது கிடையாது அப்படின்னு. அவ்வளோ ஒரு விஷயம் தம்பி கிட்ட இருக்குது. அதை நம்ம பட்டை தீட்டி வெளியே தெரியப்படுத்துகிறோம். அதை அம்ப சிவன் ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் சிவகாமி பற்றி இன்றைக்கி இவங்க சிவகாமி ரெண்டையுமே படிக்கணும். உங்களுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நாங்கள் ஒதுக்குறோம். நம்ம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செஞ்சுவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரு, முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை நீரு நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரு. பேச்சும் மூச்சும் சிவமே. மாசு வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் என்று இணையடி நீழலே.
வந்துங்கம்மா திருநீருக்கு எவ்வளோ சக்தி.
பொன்னாரமேனியனே.
அப்போ நீங்கள் யார் யாருக்கு விபூதி பூசுறீங்களோ நீங்களே அங்கே காட்டாரம்மான்னா பேசுமா என்னன்னு தெரியாது. நீங்கள் விபூதி பூசிட்டாவே அந்த காட்டாரம்மா விபூதி பூசுற மாதிரி எவ்வளோ வியாதியாக வருவாங்க, எவ்வளோ மனவஸ்தை வருவாங்க. நீங்கள் தொட்டீங்கன்னாவே மிகப்பெரிய மகாலட்சுமி நீங்களே. அது மாதிரி இந்த காமாட்சி அம்மா பற்றி பேசிக்கிறோம், சொல்லுவோம். காமாட்சி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் காக்கிறவங்க காமாட்சி, அகில உலகத்தை காக்கிறவங்க காமாட்சி, எல்லா தெய்வங்களும் காமாட்சி கும்பிடும். அந்த மாதிரிப்பா நீங்கள் சாதாரணம் கிடையாது. இந்த கால்ன்ற இடத்துல காளியும் சரி, ருத்ரகாளி, ஆங்காளி, இந்த காளின்னு சொன்னாவே மிகப்பெரிய ஒரு விசேஷம். அதை காட்டியும் அந்த நீங்கள் ஒவ்வொரு ஆளுக்கு யார் யாருக்கு திருநீர் பேசுகிறீங்களோ வைக்கிறீங்களோ உங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு எதுக்கு வந்திருக்காங்க என்ன வந்திருக்காங்கன்னு. அவளை வந்து பார்த்தீங்கன்னா விபூதி பூச பூச எத்தனை மக்கள் நல்லா வராங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம் இருக்குது. அதுக்கு இந்த உடல் கிடைச்சதே பெரிய பாக்கியம் தானே. அதுக்கு நீங்கள் காட்டாரம்மாவை வந்து வணங்குறதை காட்டியும் காட்டாரமாவாக நீங்கள் இருந்தீங்க, காட்டாரமாவாக அருள் புரிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் மேல் மேல் வளரலாம். அடுத்து காட்டாரமாக
அபிராமி அந்தாதி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
அபிராமி கடைக்கண் பார்வை என்னங்கம்மா, எந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அம்பாள் பார்க்குறீங்கன்னா அம்பாள்கிட்ட மன்றாடுங்க, தாயே உன் கடைக்கண் பார்வை பாருதாயே அப்படின்னா. அதாவது பெருமாள் கோயில் போனால் ஸ்ரீதேவிட்ட முறையிடுங்க, சிவன் கோயில் போனால் அங்கே இருக்க அம்பாள்கிட்ட, அதே முருகன் கோயில் போனால் வள்ளி தெய்வான தாயும் கடைக்கண் பார்வை பாருதாயன்னா அந்த ஒரு கடுக்கண்ணை பார்வை சாமி வந்து அலங்காரமாக இருக்கக்கூடாது, அலங்காரமாக இருக்கக்கூடாது. அம்பாள் அலங்காரம் பண்ணால் பவ்யமாக நம்ம ஒரு ஏற எடுத்து பார்க்குற மாதிரி இருந்தால் கடுக்கண் பார்வை எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் கிடைக்கும். அப்படிங்க.
சிவபுராணம்.
தொல்லை எறும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உண்மையிலும் கோண்கழல்கள் வெல்க சிரம்பொழிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானாம் விமலா பொய்யாகின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே. ஐஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கலிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையா விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கரந்த அன்பாகி கசிந்து உள்ளொருகும் நலந்தானில்லாத செவியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலாப் பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பனுக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றென்ப வெல்லமே அத்தாமிக்காய் நின்ற தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானையே வேற்று விகார விட கொடம்பினுட்கெடப்ப ஆற்றேனெம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து விடை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பகின்றாடும் நாதனே தில்லையுள் கூர்த்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறை அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
உள்ளே போய் கும்பிட்டுங்கம்மா. இப்படி போங்க. அம்பலம்
திருச்சிற்றம்பலம்.
என்னப்பா நாகமகள் இது கொடுத்து இது சாமி பண்ணிக்கலாம். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாய் நம்மளுக்கு அம்மையப்பர், இவங்க சிவகாமி அம்மாள் பொன்னம்பலத்தானே இவங்களுக்காக.
என்னப்ப நல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவனோ நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவனோ.
ஆமாம், இவங்களுக்கு அல்லவா உனதாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா அப்பன் திருவடியில் அப்பனும் எந்தன் அப்பன் திருவடியில் என்னை அற்புதமே அற்புதமோ என்னை அற்புதம் இதுவே அதாமே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. பொன்னாரமேனியனே புலித்தோலையரை கசித்து மின்னார் செஞ்சடை மேல் மேலீர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மலர் பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லா இனி யாரை நினைக்கேனே. அன்னே உன்னையல்லா இனி யாரை நினைக்கேனே.
இப்போம்மா இந்த பொன்னம்பலத்தை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாட்டு. அது எதுக்கு அந்த பாட்டு, அது எதுக்கு அந்த பலன் நம்மளுக்கு கிடச்சின்னு தெரிஞ்சு நல்லா இருக்குமா? எல்லாமே அந்த பாட்டை வந்து விசேஷமாக கும்பிட்றோம்னு செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். தஞ்சையில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் பார்க்குறத காட்டியும் அங்கே இருக்க ஆதீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொன்னம்பலத்தை பார்க்கணும், நடராஜரை பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த தோட்டத்தில் வந்து விசுவாசமான வேலைக்காரன், எது சொன்னாலும் அந்த தொழில் செய்வேன், எல்லாமே சிவனே நினச்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க. அப்போ கேட்குறாராம், இந்த மாதிரி நான் போய் பார்க்கணும், சிவனை போய் பார்த்துட்டு வரணும்ப்பா, எனக்கு அருள் புரியும். நான் சொல்லும் போது போய் இப்போல்லாம் நீ போய் சாமியை பார்க்காத அப்படின்றாராம். அப்போ நான் எப்போ போகலாம் அப்படின்னு, இந்த வெள்ளாமை முடிஞ்ச பிறகு போ அப்படின்னு. அந்த வெள்ளாமை முடிஞ்சிச்சான். வெள்ளாமெல்லாம் போய் சேர்த்த பிறகு என்ன என்ன பண்ண போகணும், இல்லைப்பா நான் பார்த்துட்டு வந்துடுறேன், இன்றைக்கி அங்கே உத்ரா விஷயம் நடக்குது, உத்திரம் கொடுக்குறாங்க, அந்த உத்ராசம் வாங்க போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு பாக்கி வேணும் போகணுன்னு அந்த எஜமான்கிட்ட கேட்குறாரு, மன்னன்கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ வேலைக்கு போயிட்டா இதெல்லாம் பார்க்க முடியாது, செய்ய முடியாது, தொழு உழுவணும், அதுக்கு பிறகு நெல் நடணும், இவ்வளோ வேலை இருக்குது, அப்போ அவன் இருந்தாதே நல்லா இருக்கும் அப்படின்றாரு. இவனுக்கு ஆசை ஃபுல்லாகவே எதை பார்த்தாலும் சிவனை பார்க்குறோம், அந்த தில்லை நடராஜரை பார்க்குறோம், அந்த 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 அம்பலத்தானை பார்க்கணும்னு ஆசை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவனை வேலையை விட்டு தடுக்கிறாங்க, இவன் போகக்கூடாது, இருந்தால் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதேமாதிரி இப்போ அந்த எஜமான்கிட்ட கேட்குறியான், ஐயா நான் பொன்னம்பலத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு. இப்போ போக முடியாது, நீ என்னைக்கு உழுது வெள்ளாமல் விளைச்சி என்னைக்கு நெல் வருதா அன்னைக்கு போ அப்படின்னா. நாளைக்கு உத்தரா இருக்குது, நாளைக்கு அவரை போய் பார்க்கணுமே அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, வெள்ளை இருந்துச்சுன்னா நீ போய் பாரு அப்படின்னாங்களாம். அவர் மனம் புழுங்கி மனம் வேண்டி, நான் எதுவும் ஆசைப்படலையே, உன்னை பார்க்க தானே ஆசைப்பட்டேன், உன்னை பார்க்குறதுக்கு இவ்வளோ வேலை கொடுக்குறாங்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சு வர்றதுக்கு 3 மாதம் ஆகுமே, உன்னை நான் பார்க்க முடியாதா அப்படின்னா. மிகப்பெரிய அதிசயம். நெல் கலையம் தஞ்சாவூரில் சொல்கிறோம், தில்லை நடராஜரில் சொல்கிறோம், சிதம்பரத்தில் சொல்கிறோம். ஒரே நாளில் அந்த பூமியை பார்த்து வானத்தை பார்த்து எனக்கு நீ தான் எல்லாம் கதி, நான் உன்னை பார்க்கணும், இல்லை உன்னை ஏதாவது நீ எடுத்துக்கோ, நாளைக்கு நான் உன்னை பார்க்கலைன்னா இந்த உடலை நீ எடுத்துக்கிறணும் அப்படின்னு அந்த தில்லை நடராஜர்கிட்ட கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி நெல் கதிர், அதாவது தண்ணி பாய்ச்சணும், உழுவணும், எல்லாம் செய்யணும், எல்லாம் பண்ணுறக்காட்டி அந்த மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையாள் போய் பார்த்துக்கிறாங்க. பார்த்தா நெல் கதிரிஞ்சு அப்படியே இருக்குது. அப்படியே வணங்குறாரு, நெல் கதிரை வணங்குறாரு, சிவனை வணங்கலை, தில்லை நடராஜா வணங்கலை. அந்த கையில் எடுத்துக்கிட்டு அந்த அந்த எப்படி சொல்லுதுங்க, பொன்னம் பலத்தவா அப்படின்னு சொல்கிறாங்களுங்க. இதுவே தாய் தந்தே நீதேன், என் ஆசைக்காக இப்படி நெல் கதிரையாக வளைஞ்சிருக்கிறியே, என்னை உன்னை பார்த்தா என்ன பார்க்கல என்ன, எனக்கு இந்த ஒரு பாக்கியம் போதும் அப்படின்னு அந்த உடைய அருமை. இப்போ எல்லா கோயிலுக்கும் போவீங்க, ஒரு தடங்கள் வந்துச்சுன்னா வருத்தப்படக்கூடாது, தடங்களையும் சாமி பார்த்துடணும். ஒரு வீட்டில் கோயிலில் இருக்கிறோம், நம்ம ஒரு நல்ல ஒரு ஆட்டுக்குட்டி வளர்க்குறோம், நல்லா கோழி வளர்க்குறோம், இறந்து போச்சுன்னா வருத்தப்படக்கூடாது. ஏன்னா அது நம்மளை கேட்டு வாங்கிட்டு போகுது. உனக்கு வர்றதை எனக்கு கொடுன்னு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போகிறது. பூனை குறுக்கில் போகிறேன்னு சொல்லுவாங்க. பூனை மாதிரி ஒரு பொக்கிஷம் யாருக்கும் தெரியாது. பூனை மாதிரி ஒரு பொக்கிஷம் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. பூனை குறுக்க போச்சு குறுக்க போச்சுன்னு நம்ம நல்லது கெட்டதை யோசிக்க வைக்கிது பூனை.
போகாத.
சீதாதேவிக்கு, அதாவது வனவாசம் போய் 16 வாசம் விட்டு போன அந்த பெண்மணிக்கு சீதாதேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாவலாக இருந்தது. சிவபக்தர், இலங்கை சிவபக்தர். அப்போ வந்து பூனையோட அருமை தெரியும். எல்லா ஜீவரா சிவபக்தராக இருந்தால் எல்லா ஜீவராசி அருமை தெரியும். அம்பாள் அனுகிரகிச்சா அது தெரியும். அதே மாதிரி அந்த சீதாதேவிக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தது அந்த அம்பாள் தான். யாருங்க பூனைன்னு சொல்கிறோம்ல, அது ஒரு 5 நாளைக்கு ஒரு செல்லமாக ஒரு பூனை வளர்த்து வச்சுருக்காங்களாம், காணா போச்சான், 3 குட்டி போட்டிருக்கான். அவங்க கண்டுபிடிச்சி கொடுங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு அந்த பூனையை தேடி கொடுன்றாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்ககிட்ட சொல்கிறோம், சீதாதேவி வாங்கணும்ப்பா அப்படின்றோம். அதே மாதிரிங்கம்மா எந்த இடத்துல போகும்போது தடங்கள் இருக்குது வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இந்த கோயிலுக்கு வர்ற அன்னைக்கு எங்கள் செல்ஃபோன் காணாம போன்னு வந்த அன்னைக்கு செருப்பு போட மாட்டேன்னு சொன்னோம்.
ம்.
அதேமாதிரி வந்த அன்னைக்கு செருப்பு போடாமல் செருப்பு போயிடுச்சுங்க. இப்போ 20 வருஷம் இருக்குன்னு அம்பாள் நாள் தான். அதே மாதிரினா இந்த கையில் மருதாணினா பொம்பளை வைக்கிறதெல்லாம் கேட்டுக்கிறணும். மருதாணிலாம் வச்சீங்கன்னா உங்களுக்கு கால் பலம், கண் பலம், ஆயுஸ் பலம், இதை காட்டியும் ஒரு 50 பேர் உங்களுக்கு செய்வனை செஞ்சால் பாதிக்காது.
ம்.
மருதாணி என்ன தெரியுங்கன்னா மாய மூலிகாது. சாதாரண விஷயம் இல்லை. மருதாணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருதாணி ஒரு செடி ஒரு இடத்துல வைக்கிறாங்க, ஒரு தோட்டத்தில் வைக்கிறாங்க, ஒரு ஆலயத்தில் வைக்கிறாங்க, ஒரு கம்பெனியில் வைக்கிறாங்கன்னா அது மாய ரஞ்சினி. அதை வந்து மாய மூலிகை என்ன பண்ணும், ஒரு கல்யாணத்தில் வைக்கிறதுக்கு காரணம் அந்த கல்யாணம் முடி வரைக்கும் எந்த கெட்டதும் நடக்காது. அது மிகப்பெரிய மூலிகையிலே மாய மூலிகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருதாணின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் அதெல்லாம் பயன்படுத்துங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பலம் கொடுக்குன்றக்காட்டி உடல் பலம் கொடுக்கும், கண் பலம் கொடுக்கும். அதை வந்து மருதாணி எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வீட்டில் துஷ்ட சக்தி இருக்காது. மருதாணி வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். எப்படி பூனையை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எந்த ஜீவராசிக்கும் யமதர்மராஜா வந்தால் தெரியாதான். படைச்ச நம்ம இந்த நம்ம உடல் ஜீவராசிக்கே தெரியாது, ஒரே ஜீவராசிக்கு தெரியும்னா காலபைரோட வாகனம் நாய்க்கு மட்டும், வேறு எந்த ஜீவராசிக்கும் தெரியாது. இரண்டாவது தெரியுது பசுமாடு. அப்போதான் அந்த நாய் நம்ம கூட பழகுது செய்யுது அப்படின்னா அது கூட நம்ம கூட அன்பாக இருக்குது, நம்ம தேவையெல்லாம் வாங்கிக்கிறோம். நாய் மட்டும் வீட்டில் இறந்து போயிடுச்சா நீங்கள் சந்தோஷப்படணும். நாய் வந்து குறுக்க விழுந்துச்சு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அது பலத்தை பாதி பலத்துக்கு அது நோய் நொடி போயிட்டு போய் இறந்து போயிடுது. அதே உண்மை. அதே மாதிரி ஜீவராசிகளை கட்டுப்படுத்துங்க. நான் சொல்லுவோம், சித்தரம்பை தொட்டால் சிவனை தொட்டலாம் அப்படின்னு. அந்த சித்தரம்புக்கு எவ்வளோ பெரிய மனசு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பெரிய மனசு கொடுத்துருக்குறாங்க. பயப்படுறோம், வாழ்றதுக்கு பயப்படுறோம். அந்த சித்தரம்புக்கு பாருங்கள் எப்படி சிவனோட அம்சம் அந்த அம்பாவை எப்படி கொடுத்துருக்காங்க. வாங்கயா, ஒரு சின்ன எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா, சித்தெரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை கொடுத்துக்கிறாங்க, ஒரு காலை கொடுத்துக்கிறாங்க. அதை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சாப்பிட்ற பசியை கொடுத்துக்கிறாங்க. இதை காட்டி நான் அதுக்கு யாருக்குமே கிடைக்காத அந்த சித்தரம்புக்கு இறைவன் ஒரு பெரிய படைப்பு கொடுத்துக்கிறான், நல்ல மனசு கொடுத்துக்கிறான். அந்த மனசு யாருமே வராது. அப்படி ஒரு மனசு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, சித்தரும்பு வாயில் சின்னது வந்து அது ஒரு சாப்பாடு ஆகாரம். அது ஆகாரம் எடுக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, முதல் ஆகாரமே முதல் தாய் தந்தைக்கு எடுத்து வைக்குமா, ரெண்டாவது வந்து சிவனுக்கு எடுத்து வைக்குமா, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு எடுத்து வைக்குமா, நாலாவது ஆகாரம் தான் அது சாப்பிடும். ஆனால் அது எவ்வளோ வாழன்னு ஆசைப்படுது. அது மாதிரி நம்ம வீடு கட்ட முடியாது, ஒரு கோயில் கட்ட முடியாது. அந்த மண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிங்கன்னா இறந்து போயிடும், கொஞ்சம் ஜீனி எலி போட்டால் இறங்கிடும், நம்மளாம் தடவுனா கூட இறந்து போயிடும். ஆனால் அப்படி ஒரு ஜீவராசிக்கு அவன் எவ்வளோ ஒரு பவர் கொடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி வாழுது, அடுத்த தலைமுறையை காப்பாது, அடுத்த தலைமுறையை விட்டு போது செய்யுது. நம்ம எவ்வளோ பெரிய உடல் வச்சுக்கிறோம், பயப்படுறோம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வாழ ஆசைப்படுது பாருங்கள் சித்தரும்பு. சித்தரும்பை தொட்டால் சிவனை தொட்டலாம். அந்த மாதிரி சில விஷயன்றதை காட்டியும் அம்பாள் அருள் எப்பயும் கிடைக்கணும் அப்படின்னா அம்பாள் நம்மளாகலாமே. நம்ம சந்தனம் வைக்கும்போது அம்பாலை வச்சுக்கலாம், சேலை கட்டும்போது அம்பாலை வச்சுக்கலாம், நம்ம யார்கிட்ட பேசும்போது அம்பாலை பேசலாம். அது மாதிரி யாருக்கு கொடுத்தாலும் நம்ம அம்பாள் மாதிரி கொடுத்து பாருங்களேன், அம்பாள் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெளியே கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அம்பாள் கொடுத்துக்கிட்டு இருப்பான். அரிசி ஆரம்பிச்சுக்கலாம்ப்பா தம்பி, பால் அரிசி ஆரம்பிச்சுக்கலாம்.